அனைவருக்கும் வணக்கம், நான் நந்தினி. அதானி குழுமம் மீது புகார்களை அடுக்கி அவங்களோட பங்குகளை ஷார்ட் செய்த hindenburg நிறுவனம் தற்போது SEBI மீதும் புகார்களை அடுக்கி இருக்கு. பங்குச்சந்தை ஒழுங்காற்று ஆணையம், Securities and Exchange Board of India, தற்போது அதன் மீதுதான் சரமாரியான புகார்களை அந்த நிறுவனம் வச்சிருக்கு. hindenburg நிறுவனம்னா யாரு, அவங்களுடைய பின்னணி என்ன, தற்போது SEBI மீது அவங்க வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன, அதற்கு SEBI என்ன பதில் சொல்லியிருக்காங்க, அது பற்றியெல்லாம் தான் நம்ம இப்போ விரிவா பார்க்க போறோம். அமெரிக்காவோட நியூயார்க் நகர்ல இருந்து இயங்கிக் கொண்டு இருக்கிறது தான் hindenburg முதலீட்டு பகுப்பாய்வு நிறுவனம். இந்த நிறுவனத்துக்குன்னு ஒரு பெரிய பின்னணியே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஜெர்மனில ஏர்ஷிப் பிரபலமா இருந்த காலம். ஏர்ஷிப் அப்படின்னா ஒரு ராட்சத பலூன். இதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன் அல்லது ஹீலியம் அடைக்கப்பட்டிருக்கும். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெக்கை மாதிரியான பகுதியில தான் மக்கள் வந்து பயணம் செய்வாங்க. முதல் மற்றும் இரண்டாம் உலக போரின் போது ஜெர்மனி மற்றும் அமெரிக்கா மாதிரியான நாடுகள் இந்த ஏர்ஷிப்பை இராணுவ பொருட்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. முக்கியமா அமெரிக்காவில மட்டும் பாத்தீங்கன்னா பதிமூன்றாயிரத்துக்கும் அதிகமான ஏர்ஷிப்ஸ் அந்த டைம்ல வந்து புழக்கத்துல இருந்தது. இதை ஏர்ஷிப் அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு ராட்சத பலூன் தான். ஒரு பலூனுக்கு கீழே இருக்கைகள் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அதை ஒட்டி ஒரு சிறிய இறக்கை மாதிரியான அமைப்பு இருக்கும். அதன் மூலமா தான் திசை மாறி அது பறந்து போகும். அதுதான் ஏர்ஷிப் அப்படிங்கிறது. இந்த ராட்சத பலூன் பிரபலமா இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு காலகட்டத்துல ஜெர்மனியோட ஒரு பயணிகள் பலூன் வெடிச்சு சிதறுச்சு. ஜெர்மனிக்கு சொந்தமான அந்த பலூன் அமெரிக்காவில தான் வெடிச்சு சிதறியது. இந்த சம்பவத்துல பலூன் வெடித்து முப்பத்தி ஐந்து பேர் பரிதாபமா பலியானாங்க. ஹீலியம், ஹைட்ரஜன் ரெண்டுமே வேகமா தீப்பற்றக்கூடியது, வெடிக்கும் தன்மை கொண்டது அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். அதை பலூனில் அடிச்சு பறக்க விட்டு பின்னர் அதன் மூலமா பயணம் மேற்கொள்ள முடியும் அப்படிங்கிறத வந்து நிரூபிச்சாங்க. அதை தொடர்ந்துகிட்டே இருந்தாங்க. இது ரொம்ப பெரிய ஒரு முட்டாள்தனம். ஹீலியம் ஹைட்ரஜன்லாம் பயன்படுத்தும் போது கண்டிப்பா ஒரு நாள் வெடிக்கும் அப்படின்னு தெரிந்தே தான் மனிதர்கள் அதை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இதைத்தான் வந்து மேன்மேட் டிசாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வகை பலூன்களால ஒரு முறை இல்ல, ரெண்டு முறை இல்ல, பல முறை இந்த மாதிரியான விபத்துகள் நடந்திருக்கு. இதுதான் வந்து மனிதர்களால் உருவாக்கப்படக்கூடிய பேரழிவு அப்படின்னு சொல்றாங்க. எண்பது வருஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரியான மேன்மேட் டிசாஸ்டர்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறதிலும் ஆய்வுகள் செய்வதிலும் ஒருத்தர் ஆர்வமா இருந்தார். அவர் தான் ஆண்டர்சன். அவர் ஒரு அமெரிக்கர். இவர் பாத்தீங்கன்னா பங்கு சந்தையிலும் கைத்தேர்ந்த ஒருத்தர். இவர் திடீர்னு ஒரு முடிவு எடுக்கிறார். பங்கு சந்தையில நடைபெறக்கூடிய மேன்மேட் டிசாஸ்டர்ஸ் பத்தி ஆய்வு பண்ணினா என்ன அப்படின்னு அவர் நினைக்கிறார். பங்கு சந்தையில நடக்கக்கூடிய முறைகேடுகள் பத்தி, ஆஹ் பங்குச்சந்தையில மனிதர்கள் ஆஹ் ஏமாற்றி பங்குகளை வந்து சரிய வைக்கிறதும் ஏற வைக்கிறதெல்லாம் பத்தி வந்து விசாரிச்சா என்ன அப்படின்னு ஒரு யோசனைக்கு ஆண்டர்சன் வர்றாரு. அப்படி தொடங்கியதுதான் hindenburg அப்படிங்கிற நிறுவனம். சரி, இதுக்கும் இந்த பலூன் வெடிப்புக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு தானே கேக்குறீங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல வெடித்த அந்த பலூனுடைய பெயர் தான் hindenburg அப்படிங்கிறது. அந்த பலூன் ஒரு மேன்மேட் டிசாஸ்டர் அப்படிங்கிறதுனால இவர் பிறகு ஆரம்பித்த அந்த நிறுவனத்துக்கும் பார்த்தீங்கன்னா hindenburg அப்படின்னே வந்து பெயர் வச்சுட்டாரு ஆண்டர்சன்.
இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஆண்டர்சன் உருவாக்குன hindenburg நிறுவனம் அதன் பிறகு கை வைத்த இடம் எல்லாமே கன்னி வெடிதான். அவன் பத்து பேர் அடிச்சுட்டு டான் ஆகல, அவன் அடிச்ச எல்லாருமே டான் தான் அப்படின்னு கேஜிஎஃப் வசனம் வரும்ல, அந்த மாதிரி தான். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டுக்கு பிறகு hindenburg கை வைத்த ஆட்கள் எல்லாருமே டாப்ல இருந்த கோடீஸ்வரர்கள். இதுக்கு ஒரு உதாரணம் நிக்கோலா கார்பரேஷன் மீது hindenburg வைத்த குற்றச்சாட்டு. வருமானத்தை அதிகப்படுத்தி காட்டுறாங்க, இயல்புக்கு மீறி கடன் வாங்கியிருக்காங்க, இவங்களோட பங்குகள் சரிஞ்சுது அப்படின்னா நிறுவனம் திவாலாகிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு நிக்கோலா கார்பரேஷன் நிறுவனத்தோட முறைகேடுகளை பட்டியலிட்டாங்க hindenburg. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் வெளியானதுமே சில நிமிடங்கள்ல நிக்கோலாவுடைய பங்குகள் அப்படியே சரிய தொடங்குச்சு. அதற்கு முன்பே அந்த பங்குகள் எல்லாம் சரியும் அப்படின்னுட்டு பெட் கட்டி அதை ஷார்ட் செய்தும் இருந்தது hindenburg. அதன்படியே நிக்கோலா பங்குகள் சரிந்தது. இதனால முப்பத்தி நான்கு பில்லியன் டாலரா இருந்த நிக்கோலா மதிப்பு ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் டாலரா சரிஞ்சது. அடுத்ததா லார்ட்ஸ்டவுன் மோட்டார்ஸ் நிறுவனத்தின் மீதும் இதே புகார்களை ஆதாரங்களோடு வைத்து அவர்களையும் ஷார்ட் செய்தாங்க. இதனால ஐந்து பில்லியன் டாலர் இருந்த அவங்களோட மதிப்பு இருநூற்றி அறுபது மில்லியனா சரிஞ்சது. ஆமை புகுந்த வீடும் ஆண்டர்சன் புகுந்த பங்கும் விளங்காது அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு குழுமம் மீது ஆண்டர்சன் புகார் வச்சாங்க அப்படின்னா அவங்களோட சோழியே முடிஞ்சது அப்படின்னு தான் அர்த்தம். இப்போது அந்த hindenburg குழுமத்தோட கண்பட்டு இருக்கிறது அதானி குழுமத்தின் மீது மட்டும் கிடையாது, sebi மீதும் தான். கடந்த வருடம் அதானி குழுமம் மீது hindenburg நிறுவனம் பல குற்றச்சாட்டுகளையும் வைத்தாங்க. இந்த விவகாரத்துல அப்போது sebi பெரியதா நடவடிக்கை எடுக்கல. நீதிமன்றத்திலும் அதானிக்கு எதிராக உத்தரவுகள் பிறப்பிக்கப்படவே இல்லை. இப்படிப்பட்ட நிலையில தான் அதானி குழுமம் முறைகேட்டுக்கு பயன்படுத்தின வெளிநாட்டு நிறுவனங்கள்ல செபியோட தலைவர் மாதாபி பூரி புஜ் அவர்களுக்கு பங்குகள் இருந்ததா hindenburg நிறுவனம் அதிர்ச்சி தகவல் வெளியிட்டிருக்கு. முறைகேட்டுல உடந்தை என்பதாலேயே அதானி குழுமம் மீது sebi தலைவர் நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படிங்கிற ஒரு பரபரப்பான புகார் தற்போது வைக்கப்பட்டிருக்கு. செபியோட தலைவர் மாதாபி பூரி புஜ் அதானிக்கு சொந்தமான வெளிநாட்டு பங்குகள்ல பண முதலீடு செஞ்சிருக்காங்க. அதனாலதான் அதானி மீது அவங்க நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை பதிவு பண்ணியிருக்கு hindenburg நிறுவனம். sebi அதானி மீது நடவடிக்கை எடுக்காம போனதற்கு செபியோட தலைவர் மாதாபி பூரி புஜ் அதானிக்கு சொந்தமான வெளிநாட்டு பங்குகள்ல பண முதலீடு செய்ததுதான் முழு முதற் காரணம். அதானி குழுமம் எந்த அச்சமும் இல்லாமல் பணிகளை செய்கிறது. இதுக்கு காரணம் செபியோட தலைவர் மாதாபி பூரி புஜ் மற்றும் அதானிக்கு இடையே உள்ள நட்புறவு தான் காரணம். செபி தலைவர் மாதாபி இருக்காங்க இல்லையா, அவருடைய கணவர் தாவல் புஜ் வினோத் அதானி பயன்படுத்தின அதே பெர்முடா மற்றும் மொரீஷியஸ் நாட்டு பங்கு சந்தை பங்குகள்ல முதலீடு செஞ்சிருக்காரு. அதானியின் பங்குகள்ல இவர் அதிக அளவுல முதலீடு செஞ்சிருக்காரு. அதானிக்கு சரிவு ஏற்பட்டது அப்படின்னா தங்களுக்கும் சரிவு ஏற்படும் அப்படின்னுட்டு செபி அவர் மீது நடவடிக்கை எடுக்காம இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருக்கு. மாதாபி பூரி புஜ் மற்றும் அவருடைய கணவர் தாவல் புஜ் ஆகிய இரண்டு பேரும் முதலில் சிங்கப்பூர்ல இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி ஐபிஇ பிளஸ் ஃபண்ட் ஒன் அதுல தான் கணக்கை வந்து தொடங்கியிருக்காங்க. தற்போது கிடைத்திருக்கக்கூடிய விசில் ப்ளோவர் ஆவணங்கள் மூலமா அவங்களோட நிகர மதிப்பு பத்து மில்லியன் டாலர்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. இதே பங்குகள்ல அதானி குழுமமும் முதலீடுகளை செய்திருக்கு. இந்த குற்றச்சாட்டுகளை மாதாபி பூரி புஜ் மற்றும் அவருடைய கணவர் தாவல் புஜ் ஆகிய ரெண்டு பேரும் கடுமையா மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. நேத்து இரவே மாதாபி மற்றும் அவருடைய கணவர் இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. தங்களது பெயரை கெடுக்க முயற்சிப்பதற்காகவே இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு. hindenburg மீது ஏற்கனவே SEBI ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பி நடவடிக்கை எடுத்திருக்கு. அதற்கு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை hindenburg வச்சிருக்காங்க. கடந்த காலங்கள்ல தங்களுடைய அனைத்து தகவல்களையும் தெரிவிச்சிருக்கிறதாகவும் யார் வந்து கேட்டாலும் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெளிப்படுத்த தயாராக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க செபியோடைய தலைவர் மாதாபி பூரி புஜ் மற்றும் அவருடைய கணவர் தாவல் புஜ். இதுக்கப்புறமா hindenburg என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.